Hello friends, welcome to Krishna home garden. Friends, இப்போல்லாம் அடிக்கடி நம்ம தோட்டத்தில் நிறைய அறுவடை நடக்குது. அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு அறுவடை தான். நம்ம தோட்டத்தில் ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு காய் வந்து ரொம்ப அதிகமாக காய்க்கும். ஒரு வருஷம் சொரக்காய் இருக்கும், ஒரு வருஷம் வெள்ளரி பழம் இருக்கும். அது மாதிரி இந்த சீசனுக்கு நம்ம தோட்டத்தில் கத்திரிக்காய் ரொம்ப அதிகமாக காய்ச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் அறுவடை ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னைக்கு அறுவடையை ஃபர்ஸ்ட் நம்ம செவந்தம்பட்டி கத்திரியிலேருந்து ஆரம்பிச்சிருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடியிலேருந்து தான் காய்கள் அறுவடை பண்ண போகிறோம். இதுலேருந்து நிறைய அறுவடை பண்ணதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் பாருங்களேன், எவ்வளோ காய்கள் ஒரே டைம்ல இன்னைக்கு அறுவடை பண்ண போகிறோம் இந்த ஒரு செடியிலேருந்து மட்டும். இப்போ அறுவடையாக ஆரம்பிச்சிருவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ காய் அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த விதைக்காய் மட்டும் அப்படியே விட்டுட்டேன், ஏன்னா இன்னும் கொஞ்சம் கூட கலர் மாறலாம்னு நினைக்கிறேன். அதனால அடுத்த அறுவடையில பார்ப்போம். அறுவடையில் அடுத்ததா இந்த பிளாக் பியூட்டி கத்திரிக்காய். போன தடவை பார்த்தீங்கன்னா அந்த கத்திரிக்காய் அறுவடையில இது ரொம்ப பிஞ்சுகளா இருந்தது, அதனால இதெல்லாம் அறுவடை பண்ண முடியல. இந்த ரகம் மட்டும் அதுல மிஸ் ஆயிருக்கும். இதுவும் இந்த லாங் கிரீன் பிரிஞ்சல் அதுவும் மிஸ் ஆயிருக்கும். இப்போ இது வந்து காய் அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை அறுவடை பண்ணிட்டு வெளியில இருக்க தோட்டத்துக்கு போவோம். இதோட இங்க இன்னொரு செவந்தம்பட்டி கத்திரி இருக்கு, அதையும் பறிச்சுப்போம். இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா அறுவடைக்கு இந்த பெரிய வெள்ளரி பழமும் சேர்ந்துரும். இப்போ வந்து நல்லா பெருசாயிட்டு இருக்கு. இது நல்லா பெரிய சைஸ் வரும்னு நினைக்கிறேன் இந்த பழம். அடுத்ததா அறுவடையில அப்படியே அந்த மல்பெரியும் பறிச்சுட்டு போயிடுவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு அழகா இருக்குல்ல, கொத்து கொத்தா பழங்கள் தெரியுது. இங்கே கூட பாருங்க, ஒரு கொத்து இருக்கு. இந்த லேசா இந்த கருப்பு கலர் வர்ற பழம் தான் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஸ்வீட்டா இருக்கும். இந்த ரெட் கலர் இருக்கும்போது பறிச்சிங்கன்னா புளிப்பா இருக்கும். நல்லா கொஞ்சம் கருப்பா மாறணும், டார்க் மெரூன் வரும்போது பறிக்கலாம். நான் நம்ம தோட்டத்துல இருக்கக்கூடிய அந்த பெரிய மரத்துல இருக்க காய்கள் ஃபுல்லாவே குருவிங்களுக்காக விட்டுட்டேன். இந்த செடியில இருக்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு. அடுத்ததா அப்படியே கூடவே இந்த நெய் மிளகாயும் பறிச்சுட்டு போயிடலாம். இந்த நெய் மிளகாய் வந்து நம்ம தோட்டம் சிவா அண்ணா கிட்ட இருந்து வந்த விதைகள். உழவர் ஆனந்த் அண்ணா மூலமா நம்மளுக்கு அனுப்பி வச்சாங்க அந்த விதைகள். இது அதுல வந்த செடி ரொம்ப நல்லா தான் வந்தது. இடையில வந்து இந்த இலை சுருட்டல் வந்ததால இதுல வந்து ஒரு 3 காய்கள் வந்தது. நான் ஃபர்ஸ்ட் ஏற்கனவே 2 பறிச்சுட்டேன். இது வந்து இப்ப லாஸ்டா பறிச்சது. ஆனா இதுல விதைகளே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னு தெரியல. இந்த இலை சுருட்டல் இருக்கிறதால விதைகள் இல்லைன்னு நினைக்கிறேன். சீக்கிரமா இந்த செடியை சரி பண்ணிட்டு நிறைய காய்கள் அறுவடை பண்ணி அதுல இருந்து விதை எடுத்து உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். வெளியில இருக்க தோட்டத்துக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், இந்த நித்திய கல்யாணி எவ்வளவு அழகா இருக்குல்ல. இப்ப நம்ம செரி டொமேட்டோ தான் பறிக்க போறோம். நிறைய பழங்கள் இருக்கு பாருங்களேன், அழகா இருக்கு, பார்க்கும்போதே சூப்பரா தெரியுது. இதுல போன அறுவடையில அறுவடை பண்ணது, அதுக்கப்புறம் இடையில இந்த செடியில பறிக்கல, அதனால நிறைய காய்கள் இருக்கு. நான் பறிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளவு இருக்குன்னு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செரி தக்காளி மட்டும் இவ்வளவு அறுவடை பண்ணிருக்கோம். இப்ப அடுத்ததா நம்ம அப்படியே தட்டைப்பயிர் பறிச்சிடலாம். இங்க வந்து ரொம்ப நாளா அறுவடை பண்ணாம பெண்டிங்ல இருக்கு, இதையும் முடிச்சிருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தட்டைப்பயிரை நல்லா காய விட்டு தான் அறுவடை பண்ணியிருக்கேன். இன்னும் பச்சையா இருக்கிறதெல்லாம் அப்படியே விட்டாச்சு. அடுத்தடுத்த அறுவடையில அதெல்லாம் பறிச்சுக்கலாம். இப்போ அடுத்ததா நாம வெள்ளை கத்திரி தான் பறிக்க போறோம். இந்த வெள்ளை கத்திரி நம்மளுடைய தோட்டத்துக்கு புது ரகமா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சூப்பரா காய்கள் வருது. கொத்து கொத்தா ஒரு ஒரு அறுவடையிலுமே நிறைய காய்கள் கொடுக்குது. அடுத்ததா இந்த கத்திரி ரகம். இதோட பேர் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இது நம்ம தோட்டத்துக்கு புது ரகம், இதோட பேர் தெரியல. அடுத்ததா இந்த தொப்பி கத்திரியோட இந்த விதைக்காயெல்லாம் அறுவடை பண்ணிடலாம். ஏன்னா செடி அப்படியே வாட ஆரம்பிச்சிருச்சு. இந்த விதைக்காயோட இது தாங்கலன்னு நினைக்கிறேன். இதை கட் பண்ணி விட்டு பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அடுத்ததா இங்க ஒரு பிளாக் பியூட்டி கத்திரிக்காய் பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்குல்ல. அதோட கலரே சூப்பரா இருக்கு. அடுத்ததா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கத்திரிக்காய் பறிக்கும் போது தான் பார்த்தேன். இங்கெல்லாம் நான் சின்ன வெங்காயம் நடவு பண்ணியிருந்தேன், எல்லாமே விளைஞ்சிருச்சு போல இருக்கு. அதை அடுத்த அறுவடையில நம்ம தேடி எடுக்கணும் எல்லாத்தையும். அடுத்ததா மரவெண்டை. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததா நம்ம பறிக்க போறது பச்சை கத்திரி தான். எவ்வளோ அழகா இருக்குல்ல இந்த கத்திரிக்காய். நல்ல பெரிய சைஸ் வரக்கூடியது. இதை விடவும் இன்னும் பெருசா வரும். ரொம்ப பிஞ்சு தான் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. அடுத்ததா நம்ம பறிக்க போறது வேங்கரி கத்திரி தான். போன தடவை அறுவடையில இதெல்லாம் குட்டி குட்டி பிஞ்சுகளா இருந்தது. இப்ப எல்லாம் அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததா இந்த குட்டி மிளகாயும். அப்படியே இங்கிருந்து போகும்போது எல்லா காய்களையும் ஒன்னா அறுவடை பண்ணிடலாம். நானும் ஒன்னு ஒன்றும் தனித்தனியா காமிக்கணும்னு நினைப்பேன். கத்திரிக்காய் மட்டும் தனியா, தக்காளி மட்டும் தனியான்னு. ஆனா முடியாது. ஏன்னா நான் அங்கங்க கலவையா வச்சிருப்பேன் செடியை, நடந்துகிட்டே இருக்கணும். எனக்கு தோட்டத்துல அறுவடை பண்றதுக்கே எப்படியும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிடும். வந்து சுத்திக்கிட்டே இருக்கணும். அடுத்ததா கொஞ்சம் மஞ்சள் செடி தக்காளி. இதெல்லாம் எப்ப நட்டனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நடவு பண்ணும்போது கலவையா நடவு பண்ணிட்டேன். இப்ப காய்க்கும் போது தான் தெரியுது எது எந்த ரகம்னு. அடுத்ததா இங்க கொஞ்சம் தட்டைப்பயிறு இருக்கு. அடுத்ததா இங்கேயும் கொஞ்சம் பாருங்களேன், தக்காளி, இந்த தட்டைப்பயிறு எல்லாம் எல்லாம் ஒன்னா தொங்கிட்டு இருக்கு. இது கூடவே மூக்குத்தி அவரை கொடியும் ஏறிட்டு இருக்கு. இதோ பாருங்க, இது வந்து மூக்குத்தி அவரை. அப்படியே கீழே பாத்தீங்கன்னா எங்க காயெல்லாம் இருக்கு பாருங்க, எல்லாம் முத்திருச்சு. இதை நான் பார்க்கவே இல்லை. இப்போ வந்து மூக்குத்தி அவரை தானாவே நிறைய இடத்துல முளைக்கிறதால எங்க இருக்குன்னே தெரியல, முத்திருச்சு. இதனால விதைக்கி விட்டுடலாம் இதெல்லாம். இப்போ வந்து அப்படியே தக்காளி அறுவடை பண்ணிடுவோம்.
நம்ம தோட்டத்துல வந்து எலி தொல்லை ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. கொஞ்சம் உயரத்துல இருந்தா கூட ஏறி பறிச்சுது. எப்படிதான் பறிக்குதுன்னு தெரியல. இது வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு, அப்படியே விதைக்கு போட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததா இந்த கொடி தக்காளி அப்படியே பறிச்சுட்டு போயிடலாம். ஒரே கொத்துல எத்தனை காய்கள் இருக்கு பாருங்களேன். இதுல ஒரு குட்டி காய் இருக்கிறதால தனித்தனியாவே பறிச்சுப்போம், இல்லைன்னா அப்படியே கொத்தா பறிச்சிருக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போன கத்திரிக்காய் அறுவடையில மிஸ் ஆன இந்த பாம்பு கத்திரி, பச்சை பாம்பு கத்திரின்னு கிரீன் லாங் பிரிஞ்சல் அந்த ரகம் இது. இப்பதான் புதுசா பிஞ்சுகள் வருது பாருங்க. அந்த கொத்திரி ஒரு பிஞ்சு தெரியுது. இதனுடைய பூக்கள் பாத்தீங்கன்னா வித்தியாசமா வெள்ளை கலர்ல வரும் பாருங்களேன். அடுத்ததா அறுவடையில இன்னும் கொஞ்சம் தக்காளி இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததா இன்னும் கொஞ்சம் எல்லோ செரி டொமேட்டோ. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததா இன்னும் சில அறுவடைகள்ல ஏர் பொட்டேட்டோவும் சேர்ந்துரும் பாருங்களேன். நிறைய காய்கள் இப்பதான் வர ஆரம்பிச்சிருக்கு. கிழங்கெல்லாம் மேலெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே குட்டி குட்டியா நிறைய வருது பாருங்க. இதெல்லாம் கூடவே ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கு இருக்கு. அடுத்ததா நம்ம எலுமிச்சை மரத்துல இருந்து ஒரு எலுமிச்சங்காய் கீழவே விழுந்திருக்கு. இதோடவே இந்த எலுமிச்சை மரத்துல படர்ந்திருக்கக்கூடிய இந்த ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கையும் நம்ம எடுத்துட்டு போயிடுவோம். ஏன்னா கொடி அப்படியே காஞ்சு போயிடுச்சு. இதுக்கு மேல இது அவ்வளவுதான், சைஸ் வராது. பாருங்களேன் எவ்வளவு அழகா ஆடுது இல்ல. அப்படியே இங்க இருந்து கருவேப்பிலையும் பறிச்சுட்டு போயிடுவோம். அடுத்ததா இன்னும் கொஞ்சம் தக்காளி, அப்படியே குட்டியா ஒரு வெண்டைக்காய். அடுத்ததா இன்னைக்கு வந்து பாகற்காயும் அறுவடையில கொஞ்சம் நிறைய இருக்கும். கொஞ்சம் தேடி தான் பறிக்கணும், இருந்தாலும் காய்கள் நிறைய இருக்கும். கொடி நிறைய படர்ந்துருக்கு. இந்த தடவை விதைக்காமலேயே அவ்வளோ பாகற் கொடிகள் தானாவே முளைச்சு படர்ந்து போகுது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த காய்க்குள்ள இருந்து அப்படியே விதைகள் அங்க ஒன்னா விழுந்திருக்கு பாருங்க. இப்ப இதெல்லாம் முளைச்சு வந்துரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காய்கறிகள்லாம் அறுவடை பண்ணிட்டோம். இப்ப அடுத்ததா நாம பூ பறிக்க போறோம். பூச்செடிகளுக்கெல்லாம் உரம் போட்டு கொஞ்சம் நாள் ஆகுது. இதுக்கெல்லாம் போடணும். போட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பூக்கள்லாம் பெரிய சைஸ்ல வரும். இப்போ வந்து கொஞ்சம் குட்டி குட்டியா இருக்கு. வெயிலோட தாக்கமும் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. அதான் அடுத்ததா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க இன்னும் கொஞ்சம் தக்காளி விட்டுட்டு போயிட்டோம் போல இருக்கு. அடுத்ததா அப்படியே கொஞ்சம் சாமந்தி பூ. இப்போ வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆனதால பூவோட சைஸ் கொஞ்சம் சின்னதா இருக்கு. இல்லைன்னா ரொம்ப அழகா பெரிய பெரிய பூக்களாக வந்திருக்கும். நீங்க இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய அந்த செடியை காமிச்சிருப்போம், எவ்வளோ பூக்களோட அழகா இருந்ததுன்னு. அதுல இருந்து எடுத்து வந்த கட்டிங்ஸ் தான் இது. இப்போ அந்த பூச்செடி வந்து டல் ஆயிடுச்சு. இப்போ இதெல்லாம் அந்த கட்டிங்ஸ் எல்லாம் இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பக்கம் ஒரு செடி, அப்படியே இந்த சைட்ல பாத்தீங்கன்னா இங்க ஒரு செடி வச்சிருக்கேன். இது இப்பதான் நல்லா சூப்பரா வந்துட்டு இருக்கு பாருங்களேன். இந்த புஷியா எவ்வளவு அழகா வருது பாருங்க. அடுத்ததா அப்படியே காஷ்மீரி ரோஸையும் பறிச்சுட்டு போயிடுவோம். சூப்பரா வந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடி வச்சதுல இருந்து ஓரளவுக்கு நல்ல வளர்ச்சி தெரியுது. நல்லாவே செட் ஆயிடுச்சு நம்ம தோட்டத்துக்கு. இதை நான் தொட்டியில தான் வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் நிலத்துக்கு மாத்தி வச்சதுக்கு அப்புறம் இப்போ ஓரளவுக்கு வளர்ச்சி தெரியுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பூக்களையும் அறுவடை பண்ணியாச்சு. இன்னைக்கான அறுவடை ரொம்ப ரொம்ப சூப்பராக முடிஞ்சுது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you, thanks for வாட்சிங்.